ரொம்ப நாள் கழித்து, கிட்டத்தட்ட இரண்டு வருடம் கழித்து அஜித் படம் வந்து ஸ்க்ரீனுக்கு வருது. ஒரே திருவிழா தான். அஜித் நடித்து விடாமுயற்சி, மகிழ் திருமேனி அவர்களோட டைரக்ஷனில், அனிருத் மியூசிக், ஓம் பிரகாஷோட கேமரா, இந்த டீம் பில்ட் பண்ண இரண்டு வருட உழைப்பு தான் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம பார்த்தோம். அந்த படத்தை பற்றி கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பிரேக் டவுன் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் படத்தை தழுவிய கதை தான் விடாமுயற்சி. இந்த படம் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு. நைன்டீன் செவன்ட்டி ஒனில் டூயல்னு ஒரு படம் வந்துச்சு. முடிஞ்சால் போய் பாருங்கள். அது யார் டைரக்ட் பண்ணதுன்னா ஸ்டீவன் ஸ்பீல்பர்க்குடைய முதல் படம். ஸ்பீல்பர்க் டைரக்ட் பண்ண நிறைய படம் பார்த்துருப்பீங்க, ஜுராசிக் பார்க் அதுன்னு. அவருடைய முதல் படம் வந்து டூயல். இதே மாதிரி ஒரு நெடுஞ்சாலையில் ஒருத்தருக்கு நடக்கக்கூடிய ஒரு சேசிங் காட்சி தான், ஒரு ட்ரக்கை வச்சு. எனக்கு அதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. அதற்கு பிறகு பிறகு இந்த பிரேக் டவுன்கிற படம் அதை தழுவிய ஒரு படம் தான். ஸோ படத்தினுடைய கதை என்ன அப்படிங்கிறத சிம்பிளாக சொல்லிவிட்டு அதை பற்றி விமர்சனம் அப்புறம் சொல்கிறேன். கதை என்ன அப்படின்னா, ஒரு நெடுஞ்சாலையில் வந்துட்டு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்துட்டு ட்ராவல் பண்ணுறாங்க. அதுக்கு பேக் ட்ராப் என்ன அப்படின்னா, அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு ரெண்டு பேரும் பிரியலான்னு நினைக்கும் போது அவங்க வந்து ஒரு டிரைவ் போகிறாங்க. ஒய்ஃபு சொல்கிறாங்க, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. சரி, நானே கொண்டு வந்து ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. அதுதான் அஜித்து, ஒய்ஃபு தான் வந்துட்டு ட்ரிஷா. இந்த மாதிரி ஒரு நைன் ஹவர்ஸ் ட்ராவல், பாலைவனம் மாதிரி ஒரு நெடுஞ்சாலையில் போகிறாங்க. ரொம்ப எந்த டிராஃபிக்குமே இருக்காது, கனெக்ஷன்ஸே இருக்காது, மொபைல் கனெக்ஷன்ஸ் எதுவுமே இருக்காது, நெட்ஒர்க் எதுவுமே இருக்காது. போகிறாங்க. போகிற வழியில் ஒரு ட்ரக்கில் வந்து இன்னொரு தமிழ் ஃபேமிலியை வந்து மீட் பண்ணுறாங்க ஒரு மோட்டல் ஹோட்டலில். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கார் வந்து ஒர்க் ஆகாமல் போயிடுது. ஸோ கார் ஒர்க் ஆகாமல் போகிறதுக்கு முன்னாடி இவரோட ஒய்ஃப், அஜித்தோட ஒய்ஃப் ட்ரிஷாவுக்கு வந்து ஒரு மாதிரி கிடினஸ்லாம் வர மாதிரி இருக்கும். ஸோ அவங்கள வந்து அந்த ட்ரக்கில் ஏற்றி விட்டுட்டு, நான் அதை ரிப்பேர் பண்ணிட்டு வர்றேன், நீங்கள் பக்கத்தில் இருக்கிற மோட்டல் இருங்கன்னு சொல்கிறாரு. அதுக்கு பிறகு இவர் வண்டி எடுத்துகிட்டு மோட்டலுக்கு போகிறாரு. ரிப்பேர் ஆன பிறகு, காரை சரி பண்ண பிறகு மோட்டலுக்கு போகிறாரு. அங்கே போனால் ஒய்ஃபும் இல்லை, அந்த ட்ரக்கும் இல்லை, அந்த ஃபேமிலியும் இல்லை. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தன் ஒய்ஃபை பறி கொடுக்குறாரு. அதற்கு பிறகு வந்து அந்த ஒய்ஃபை வந்து எப்படி காப்பாற்றுறாரு, இல்லை கண்டுபிடிக்கிறாரு, இல்லை எப்படி கண்டுபிடிக்கிறாரு, இதுதான் இந்த படத்தின் முழு கதை. இதில் சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, சில இடங்கள்லாம் ஒரு நான் சொன்னேன் இல்லையா, அந்த கதை சொல்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கும் ஒரு மனக்கசப்பாகி பிரியலாம், டைவர்ஸ் ஆகிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ட்ராவல் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஒய்ஃபை மிஸ் பண்ண பிறகு அவர் எப்படி காப்பாற்ற போகிறாரு? இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் வந்துச்சு, ஒரு பிரிதல் போயிடணும்னு நினைக்கும் போது அவங்களுக்காக மெனக்கட மாட்டாங்க. ஸோ அந்த கதையுடைய நாட்டே அதான் அந்த இடத்துல வைக்கிறாங்க. இதுதான் கதை. கிளைமேக்ஸ் போய் நீங்கள் போய் தேட்டரில் பாருங்கள். இந்த படத்தை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. ஓவராலாக சொல்கிறேன், எக்ஸ்ட்ராடனரி படம். நான் வந்து டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் அந்த படத்தை பார்க்குறேன், ஐமேக்ஸில் பார்க்குறேன். அவ்வளவு கிரிப்பாக என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. நுனியில் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. படத்தில் வந்து எந்த கமர்ஷியல் எலமெண்ட்டும் கிடையாது, தே பெரிய தேவையில்லாத சாங்ஸ் கிடையாது, தேவையில்லாத காமெடி கிடையாது, அப்புறம் தேவையில்லாத பேன் இண்டியன் பேன் இண்டியான்னு சொல்லிட்டு கண்ட கண்ட ஊரில் இருக்கிற எல்லா நடிகர்களையும் கொண்டு வந்து சீன் வைக்கிறது கிடையாது. ஒரே மனிதர் அஜித் அண்டு த்ரிஷா, அந்த படத்தின் வில்லன் ட்ரக், இதுதான் கதை. ஒரு ஹாலிவுட் படம் நான் சொன்னேன் இல்லை, எதுக்கு டூயல் படம் சொன்னேன்னா, டூயல் படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கேரக்டர் தான். ஒன்று வந்து அந்த படத்தின் கதாநாயகன், இன்னொன்று வந்துட்டு ட்ரக்கு. அந்த ட்ரக்கை ஓட்டுறதை கூட காட்ட மாட்டாங்க. இதை வைத்துக்கொண்டு ஒரு one and half hours two hours movie எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் இந்த ஒரு படத்தை, இந்த ஒரு சின்ன கதையை வச்சு, ரொம்ப சின்ன கதை, இந்த மாதிரி கதையெல்லாம் உட்கார வைக்கணும்னா பிரில்லியண்ட்டான ஸ்க்ரீன் ப்ளே வேணும். மேபி இந்த ஸ்க்ரீன் ப்ளே அவங்க வந்துட்டு பிரேக் டவுன் படத்தில் எடுத்தாங்கன்னு தெரியல, பட் ரொம்ப அருமையாக இருந்தது. இதில் ஃபஸ்ட் ஆஸ்பெக்ட் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் ஹாஃப் வந்துட்டு அவ்வளவு த்ரில்லிங்காக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, இவன் எப்படி காப்பாற்ற போகிறான், இதை எப்படி கண்டுபிடிக்க போகிறான், எந்த க்ளூவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் நமக்குள்ளே வந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி மிக அருமையான ஃபோட்டோகிராஃபி, மியூசிக், ஆக்டிங். அதாவது அஜித் குமாரை வந்து திரையில் இப்படிலாம் பார்க்க முடியுமான்னு இருந்தது நமக்கு. வந்து இப்போ வந்து ஒயிட் ஹேரில் பார்க்குறோம் இல்லையா, இதில் கொஞ்சம் ஒரு கா five years back, seven years back அவர் லவ் பண்ண சீன்லாம் காட்டியிருப்பாங்க. பா மனுஷன் ஹேண்ட்ஸம்னு அவர் தான், அந்த அளவுக்கு இருக்கிறாரு இன்றைக்கும். அந்த மேக்கப் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. அதை தாண்டி இந்த அங்கே இருக்கிற லோக்கலில் மாட்டும் போது எல்லாரும் இவரை அடிப்பாங்க, அடித்து உருட்டுவாங்க. அப்போ நிறைய பேருக்கு என்ன விமர்சனம், எதை எப்படி அஜித் அடிக்கலாம், அஜித் யார், எவ்வளோ பெரிய ஹீரோ அப்படிம்பாங்க. முட்டா பசங்களா, இந்த படத்தின் கதையே என்னென்னா, அவ்வளோ பெரிய ஸ்டாராக இருக்க ஒருத்தன் வந்து இந்த மாதிரி சூழ்நிலை மாட்டிக்கிறான். அப்போ அவன் ரியாக்ட் பண்ண மாதிரி டமால்னு தூக்கி அடிக்கிறது, நூறு பேர்த்து அடிக்கிற மாதிரி கிடையாது. அவர் பொறுமையாக இருப்பார். ஏன் அப்படின்னா, தான் ஒய்ஃப் எங்கே இருக்கான்னு தெரியாது, உயிரோடு இருக்கான்னு தெரியாது, இவங்க டிமாண்ட் என்னன்னு தெரியாது, கடத்தினவங்க டிமாண்ட். அதற்காக பயங்கரமாக பொறுமையாக காத்திருப்பார். அதை பார்க்கறது தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு படத்தை பார்க்கும்போது. எப்படின்னா, எப்படி அஜித் இன்னும் எந்திரிக்க மாட்டேங்கிறார், சண்டை போட மாட்டேங்கிறார், அடிக்க மாட்டேங்கிறாரு, அடி வாங்கிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தூண்டிக்கிட்டே இருந்தது இந்த படத்தில். அதை ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க. அஜித் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் எப்பயுமே சூப்பராக இருக்கும். One of the the top class personality screen ப்ரெசன்ஸுக்கு. அதோடு சேர்ந்து இந்த மாதிரி நடிப்பு, இந்த மாதிரி கதை, இந்த மாதிரி ஷட்டிலான எடுத்து போகிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அதற்கு பிறகு தான் வந்து அந்த படத்தில் செகண்ட் ஹாஃபில் தான் கொஞ்சம் அவர் ஹீரோவாக மாறுவார். ஏன் அப்படின்னா தெரிஞ்சு போயிடும் எங்கே இருக்காங்க, யார் மூலம் கொண்டு போகிறாங்க, இவங்க தேவை என்ன, இந்த பணத்தை வந்து இவங்க அடிக்கிறது தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா வந்து பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி போவார். ஸோ இந்த படத்தில் லாஜிக் மிஸ்டேக்கு அது இதுன்னு நிறைய பேசலாம். அதை தாண்டி ஒரு சினிமாவில் ஒரு ஹீரோ நம்ம ரொம்ப நக்கல் பண்ணுவோம், ஒரு சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாத்தையுமே லாஜிக்கே இருக்காது, பறப்பாங்க வைப்பாங்க சொல்லி. இந்த படத்தில் அப்படிலாம் கிடையாது. அவர் ஃபைட்லாம் வந்து சரியில்லைன்னு சொல்லுவாங்க, ஃபை ஃபைட் சரியில்லைன்னு அர்த்தம் கிடையாது. That's a natural actual ஃபைட்டாக வச்சுருக்காங்க. அது ஒரு டைப் ஆஃப் டேக்கிங்ஸ் தான். ஸோ மகிழ் திருமேனியுடைய டைரக்ஷன், ஓம் பிரகாஷோடைய கேமரா ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்குது. இந்த மாதிரி ஒரு பாலைவனம் நெடுஞ்சாலையில் வித் அஜித் அண்ட் த்ரிஷாவுடைய ஒரு காதல், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள இருக்க ஒரு நெருக்கம், இதெல்லாம்.
அதை தாண்டி கடைசியாக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் கிளைமேக்ஸ். எப்பவுமே கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்பாங்க இல்லையா? அந்த கிளைமேக்ஸ் வந்துட்டு அவர் சொல்லுவார், இவங்க கேட்பாங்க, ஒரு ரீசன் கேட்பாங்க, ஏன் ஏன்னு சொல்லிட்டு. நான் இந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணதே கிடையாது. கடைசியில் I love you அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அந்த I love you நம்ம என்னென்னமோலாம் கேட்டிருப்போம். நான் அஜித் வந்து கடைசி ஒரு வேர்ட் சொல்லுவார், I love you அப்படிம்பார். அதுக்கு வந்து அவ்வளோ மீனிங், அவ்வளோ எக்ஸ்ட்ரானரி பேக்கிங் கேர் இருந்திருக்கும் அதில். அதை சொல்லுவார் ஜஸ்ட் ஒரு வார்த்தையில், நம்மளால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. ஸோ இந்த வந்த படங்களில் I think twenty twenty ஃபைவ்ல நான் இப்போதைக்கு பார்த்த படங்களில் எனக்கு தெரிஞ்சு the best movie composition. Ajith வந்து இப்படி ஒரு படங்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா எக்ஸலண்ட். அவர் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு லைனை பிடிச்சிட்டான்னு அர்த்தம். தேவையில்லாமல் ஹீரோயிசம் பண்ணுறது, லாஜிக் இல்லாத படத்தில் நடிக்கிறது, சண்டை போடுறதெல்லாம் தாண்டி இது ஒரு டைப் ஆஃப் ஜானர், இது எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக போய் இந்த படத்தை பாருங்கள். Thank you.